பீகார்ல பெரிய காரியத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டு வாரம் தான் வெயிட்டிங்ல இருக்கு. இப்ப இந்த ரெண்டு கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கூட்டணிக்குமே தலைவர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்கார், புரட்சி தலைவர். இந்த நாடோடி மன்னன் படம் எடுத்ததுக்கு அப்புறம் தலைவர் ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக், இந்த படம் ஜெயித்தால் நான் மன்னன், தோத்தால் நான் நாடோடியும் பாருல. அதே மாதிரியே தான் பீகார்ல இந்த எலெக்ஷன்ல எவன் ஜெயிக்கிறானோ அவன் மன்னன், தோத்தான் அவன் நாடோடி, தொலைச்சிருவாங்க. ஏன்னா பீகாரை பேஸ் பண்ணி தான் பேலன்ஸ் இருக்க அந்த எலெக்ஷனை எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஒருவேளை தோத்துட்டா பாசக இதுல தோத்துருச்சுன்னா பக்கோடாவை சாப்பிட்டு படுத்து கிடக்க வேண்டியதுதான், வேற வேலை வெட்டியே கிடையாது. இவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க எந்த கூட்டணி ஜெயிக்க போகுது, ஆர்ஜேடியோட கூட்டணியா இல்ல இந்த ஐக்கிய ஜனதா கூட்டணியா, எந்த கூட்டணி? இந்த ரெண்டும் கிடையாது, எம்ஒய் கூட்டணி தான் ஜெயிக்க போகுது. இது என்ன புதுசா எம்ஒய் கூட்டணி? சார், எப்பயுமே எலெக்ஷன் வந்துட்டா மக்கள் தான் வந்து குழப்பமா இருப்பாங்க, அவங்க தான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஆனா இந்த தடவை போட்டி போற ரெண்டு கூட்டணியுமே செம குழப்பத்துல இருக்கு. இதுல யாரு ஜெயிக்கிறது, அதாவது கூட்டணிக்குள்ளேயே யாரு ஜெயிக்கிறதுன்றதுதான் பெரும் பிரச்சனையா இருக்கு. இப்ப இந்த கூட்டணியில ரொம்ப தெளிவா இருக்குது மக்களோட அந்த எம்ஐ கூட்டணி. அந்த எம்ஐ கூட்டணி யாரு, இந்த கூட்டணிகளுக்குள்ள என்னென்ன பிரச்சனை, இந்த எலெக்ஷன் எப்படியெல்லாம் போகும் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. பீகார் இந்த தடவை நாலு திசையிலேருந்து அடிக்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் NDA, இன்னொரு பக்கம் இந்தியா, அதுக்கப்புறம் நம்ம இவர் ஓவைசி அவரோட குரூப் ஒன்று, பத்தும் பத்தாததுக்கு பிகேயோட குரூப்பு சேத்தாப்புல இறங்குது. பீகார்ல இந்த தடவை பீஸ்ஃபுல் எலெக்ஷன் கிடையாது. முதல்ல பீகார் எலெக்ஷன் எப்பன்னு தெரிஞ்சுக்க, நவம்பர் ஆறு முதல் கட்டம், நவம்பர் பதினொன்று ரெண்டாம் கட்டம், நவம்பர் பதினாலு, இது ரெண்டையும் சேர்த்தாப்புல கூட்டி கழிச்சு பார்த்து ரிசல்ட்டை சொல்லிடுவாங்க. பதினாலாம் தேதி அறிவிச்சிருவாங்க யாரு ஜெயிச்சிருக்கா யாரு தோத்துருக்கான்ட்டு. இதுல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூணு, நம்மளோட இவங்க கொஞ்சம் ஒரு ஒன்பது படி மேல இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி. நூத்தி இருபத்தி ரெண்டு எவன் எடுக்கிறானோ அவன் ஆட்சியை அழகா புடிச்சிட்டு போயிடலாம். இப்ப இங்க போட்டியா நிதிஷ்குமாருக்கு போட்டியா வந்து இறங்கியிருக்காங்க, அதாவது இந்த RJD குரூப் தேஜஸ்வி குரூப் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நிதிஷ்குமாருக்கு ஆப்போசிட்டா இறங்கியிருக்கிறதே பாசக தான் முதல்ல. ஏன்னா அவரை இது வரைக்கும் எப்படி இங்கே ஐயா எடப்பாடியார முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்ல முடியாம சொல்லிட்டு போறாங்களோ, வாயை திறந்து சொல்ல மனசு இல்லை. ஆனா இங்க நேரடியாகவே சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஜெயிக்கட்டும் யா, இப்போதைக்கு நாங்க அவர் தலைமையில இருக்கோம். எடப்பாடியாரை கேட்டுச்சா இல்ல? நல்லா பார்த்தீங்க, இன்னைக்கு பீகார்ல பேசுனவங்க, நான் பீகார்லயே இப்படி பேசுறவங்க தமிழ்நாட்டுல எப்படியெல்லாம் பேசுவாங்க யோசிச்சு பாருங்க. அதாவது இப்போதைக்கு நிதிஷ்குமார் தலைமையில நாங்க போட்டி போடுறோம், பட் ஆனா அவர் தான் முதல்வர் அப்படின்னு எங்களால இப்ப சொல்ல முடியாது. என்ன அவசரம் இப்ப?
ஏன்டா அலையிறீங்க? முதல்ல நாங்க ஜெயிச்சுக்கிறோம்டா, அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள கூட்டணிகளை பேசி நாங்க ஒரு முடிவுக்கு வந்துக்கிறோம், அது எங்க பிரச்சனை, what is your problem அப்படின்ற மாதிரியே பேசுறாங்க சார். அமித்ஷா ஐயா நேரடியாகவே சொல்லிட்டார். இந்த குழப்பம் தான் எந்த பக்கம்னா, அந்த பக்கம் கேண்டிடேட் நிக்க வைக்கிறதுலே பிரச்சனை. இந்தியா கூட்டணியில ஒரே தொகுதிக்கு ரெண்டு கேண்டிடேட் இறக்கி உட்கார்ந்து இருக்காங்க. இந்த லட்சணத்துல ஜேஎம்எம் வேற, அந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா நம்ம ஹேமந்த் சோரன் அவர் வேற கோச்சுக்கிட்டு வெளியில போயிட்டாப்புல, இந்த கூட்டணியிலேருந்து வெளியில போயிட்டு நாங்க போட்டி போடலப்பா, வேண்டாம்ப்பா, நாங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இடத்துல போன தடவை ஜஸ்ட் மிஸ் ஆகி போச்சு, இந்த தடவை நம்ம எல்லாம் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணோம்னா அழகா அதை ஜெயிச்சுட்டு போயிடலான்னு ஐடியாவை கொடுத்து என்னைய ஒரு பயம் அதுக்கப்புறம் மதிக்க மாட்டேன்றாங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜேஎம்எம் அது கூட்டணியிலேருந்து இல்லை, அதான் இந்த பீகார் எலெக்ஷன்லயே நான் போட்டி போடலப்பா அப்படின்னு சொல்லி அது கிளம்பிடுச்சு. இப்போ இந்த கூட்டணிகளுக்கு மத்தியில யாருக்கு வந்து லாபமாக போகுது? இப்போ இவங்க rjd காங்கிரஸ் எல்லாம் அடிச்சுக்கிறாங்க இல்லையா, பத்தும் பத்தாவதுக்கு இப்போ பிகே இறக்கி விட்டது, அது இல்லாம வந்து ஓவைசி உள்ள வர்றது, இதெல்லாம் யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையா சொல்ல போனா பாஜகவுக்கு தான் லாபம். இந்த எம்ஐ கூட்டணின்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த எம்ஐ கூட்டணியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு பதினஞ்சு வருஷம் பேக்கு போக வேண்டியது இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்துக்கு போனோம்னு வைங்களேன், அங்கே இந்த பக்கம் இதே மாதிரியே வந்து பாஜக அவர் நம்ம ஐக்கிய ஜனதா தளம் அது தனியாக போச்சு. இந்த பக்கம் rjd காங்கிரஸ் அது அதுக்கேற்ற மாதிரியே வந்தாங்கன்னு வைங்களேன். அப்போ என்ன கணக்கு பண்ணி வச்சாங்கன்னா பீகார்ல கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்ட் வாக்காளர்கள், ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு கோடி பேர் முஸ்லீம்கள். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டேட்டா படி ரெண்டு கோடி பேர் முஸ்லீம். அந்த ரெண்டு கோடி பேரை அந்த வாக்குகளை ஒழுங்கா நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நாம சேஃபர் சைட்ல உட்காந்துக்கலாம், கவலைப்படாம இருக்கலாம், டீசெண்டா இருக்கலாம் சார், அதுலேயும் ஸ்ட்ராங்கா இருக்கலாம் அப்படின்றது பீகாரோட எப்போ எப்பயுமே இருக்கிற எலெக்ஷன் கணக்கு. ஆனா அந்த கூட்டணியில அப்ப அதுக்கு அதுக்கு ஏத்தாப்புல என்ன பண்ணாங்க, அந்த டைம்ல இவங்க நிறைய முஸ்லீம் வேட்பாளர்களை ஏகப்பட்ட பேர் நிப்பாட்டினாங்க. இவர் தேஜஸ்வி யாதவே வந்து சரி அப்ப லாலுல அந்த டைம்ல வந்து அவங்களே வந்து ஒரு முப்பது பேர் rjd சைடில் முப்பது பேர் வச்சிருக்காங்க. இங்க காங்கிரஸ் சைடில் நாற்பத்தொன்பது பேர் இறக்குனாங்க. ஆனா கேவலம் என்ன தெரியுமா, அந்த முப்பது பேர்ல ஒரு ஆறு பேர் தான் வந்து அங்கே ஜெயிச்சது. காங்கிரஸ் சைடில் ஜெயிச்சது நாற்பத்தொன்பது பேர்ல வெறும் மூணே பேர் தான். எப்படித்தான் இந்த கூட்டணிக்கு ஓட்டு விழுந்துச்சுன்னு தெரியலப்பா. இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிற இடத்துலையும் கூட பாஜக கூட்டணி தான் ஜெயிச்சிச்சு. பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ்ல வந்து அப்ப nitish kumar இருந்தாரு. nitish kumar அதை கையாண்டாரும் கூட. எந்த ஒரு காரணத்துக்கும் இஸ்லாமியர்களை அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், அரசியலை நல்லா தெரிஞ்ச மனுஷன். சரி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எடுத்துக்கிட்டே அப்பதான் ட்விஸ்ட்டு. rjd, அப்புறம் நம்ம அந்த ஐக்கிய ஜனதா தளம், காங்கிரஸ் மூணு ஒரே இடத்துல உட்கார்ந்து போட்டி போட்டதுனால ஆல்மோஸ்ட் ஒரு எண்பத்தொம்போது சதவீதம் இஸ்லாமியர்கள் ஓட்டு சிந்தாம சதறாம அப்படியே அந்த கூட்டணிக்கு விழுந்துச்சு. பாசக பல்ல காட்டிருச்சு, முடிஞ்சு போச்சு. பீகார் நீ எல்லாம் எதுக்கு நீ இன்னும் இங்க இருக்கிற, எந்த நம்பிக்கையில நீ இன்னமும் இங்க இருக்கிற அப்படின்ற மாதிரியே அதை பார்த்து கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அது அப்படியே தலைகீழ மாறி போச்சு. எப்படி மாறிச்சுன்னா, அந்த இவர் மஜ்ஜீஸ், அந்த ஓவைசியோட இருக்கிற அந்த மஜ்ஜீஸ் கூட்டணி அது உள்ள பூந்துருச்சு. அது உள்ள பூந்தது. அதுக்கப்புறம் இவங்க பிரிஞ்சது. இதெல்லாம் சேர்த்து இந்த முஸ்லீம் அண்ட் யாதவ் வாக்குகள் இருக்கு இல்லையா, அதுதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த கூட்டணிக்கு பயங்கரமான ஒரு இதுவா இருந்துச்சு. அந்த வாக்குகள் அப்படியே பிரிஞ்சிருச்சு. இப்ப இதை கால்குலேட் பண்ணிட்டேன் பாசக என்ன பண்ணிருக்கு, எனக்கு முஸ்லீமும் வேண்டாம் யாதவர்களும் வேண்டாம். நிதிஷ்குமார் முஸ்லீம்களை கழட்டி விட்டாருப்பா. போன டைம் இருந்த மாதிரிலாம் இந்த டைம் அவர்கள் வந்து அவங்கள நம்பி இல்லை, எந்த நம்பிக்கையில அப்படி உள்ள இறங்குறாங்கன்றதும் தெரியல. அதுல யாதவர்கள் எப்பயுமே வந்து இவர் லல்லு பிரசாத்தை விட்டு கொடுத்ததே கிடையாது. நீ எவ்வளவு பெரிய கூட்டணி வச்சாலும், எங்க ஆளுகளில் எவ்வளவு பேரை நிக்க வச்சாலும், யாதவ் யாரை நிக்க வைக்கிறாரோ அவருக்கு தான் எங்க ஆதரவு அப்படின்னு சொல்லி அங்கே தூக்கி போட்டு அடிச்சாங்க. இப்ப அதே மாதிரிதான், அதாவது போன டைம் வந்து பதினெட்டு பேர் நிக்க வச்சிருந்தாங்கன்னா இந்த தடவை வெறும் எட்டு பேர் தான். இதுல பாசகலாம் ரொம்ப மோசம், பதினாறுனா இப்ப ஆறு தான் நிக்க வச்சிருக்காங்க. அது அதை என்ன டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, நீங்க யாருமே எங்களுக்கு வேண்டாம்ப்பா, வேண்டாம், நீங்க போட்டு தான் நாங்க ஜெயிக்கணும், உங்களை வரு ஒவ்வொரு முறையும் நாங்க தொங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களுக்கு அந்த ஓட்டு வேண்டாம், நான் உனக்கு கீழே அடுத்த ஆள் எவன் இருக்கான்றதை பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த தடவை அவங்க எலெக்ஷன்ல கூடுமான வரைக்கும் மெஜாரிட்டியா பிற்படுத்தப்பட்டவங்களையும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்களையும் தான் அவங்க சேர்த்திருக்காங்க. பேருக்கு ஒரு நாலு இஸ்லாமியர், ஒரு ஆறு ஆ யாதவ் இவங்களை சேர்த்திருக்காங்க தவிர இவங்க ரெண்டு பேரும் இல்லாத, அதாவது இது ஒரு பதினெட்டு, அது ஒரு பதினாறு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு போக பேலன்ஸ் இன்னும் அறுபத்தாறு பர்சன்டேஜ் இருக்குல்லப்பா, அதை நாங்கள் எடுத்துக்கிறோம், அதுக்கான வேலையில நாங்கள் பார்க்குறோம். இப்போ இது எதனால இன்னும் அடி வாங்குன்னு பார்த்தீங்கன்னா, தேஜஸ் உண்மையிலே பீகார்ல இருக்கிறவங்க பயங்கர கொடைச்சல்ல புகைச்சல்ல ஒரு மாதிரியான ஒரு மண்டை காஞ்சி போய் திரியிறாங்கன்னு வைங்கள. ஏன் அப்படின்னா பீகார்ல டபுள் இன்ஜின் சர்க்கார், அதாவது சென்ட்ரல்லையும் bjp ஸ்டேட்லையும் bjp, டபுள் இன்ஜின் சர்க்கார். இந்த அஞ்சு வருஷத்துல அவங்க அப்படி என்னத்தை பண்ணி கிழிச்சாங்க இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ணி கிழிக்கல. ஏதாவது இருந்தா தானே கிழிக்க முடியும், இல்லாததை எப்படி கிழிக்க முடியும்? அது ஏற்கனவே கிழிஞ்சு தொங்கி தானே கிடக்கு. பீகார்ல முக்கியமான மூணு பிரச்சனை, ரொம்ப முக்கியமான பிரச்சனை, நாட்டிலேயே ரொம்ப பின்தங்கி இருக்கிற மாநிலம் பீகார் தான். அங்கே இருந்துதான் ஏகப்பட்ட, எதுக்காக ஏகப்பட்ட பேர் பீகார்ல இருந்து கிளம்பி வர்றாங்கன்னு யோசிங்க.
அவங்களுக்கு என்ன ஆசையா? அப்படி இங்க வந்து அவங்க என்ன அள்ளி அப்படியே சம்பாரிச்சு முடிஞ்சுக்கிறாங்களா என்ன? யோசிச்சு பாருங்க. அன்னன்னைக்கு சோத்துக்கு அவங்களுக்கு திங்கிற காசு மிச்சம், அந்த வாங்குற சம்பளத்தை அப்படியே தூக்கி அமுச்சு வச்சிருது. அவ்வளவுதான் இங்க வேலை பார்க்குறவங்க. அப்படி ஒரு நிலைமை. ஊரை விட்டு, சொந்தத்தை விட்டு, இருக்கிற இடத்த விட்டு, சொந்த வீட்டை விட்டு எதுக்கு இங்க ஓடி வர்றாங்க? வேலை வாய்ப்பு இல்லை. முதல் விஷயம் வேலை வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது வறுமை. கையில காசு இல்லை ஒருத்தன்ட்டையும், என்னத்தடா பண்றதுன்னு தெரியாம திரிஞ்சு, அதனால தான் எல்லாரும் ஊரை விட்டு ஓடுறாங்க. இது ரெண்டு பிரச்சனை மேஜர் பிரச்சனையா இருக்கு. அதுக்கு அந்த தொழில்துறை எதுவும் வரல, தொழிற்சாலைகள் வரல, கம்பெனிகள் வரல. முதல்ல அதுக்கு இவங்க படிக்கணும், படிக்கிறதுக்கு ஏற்பாடு எவனும் பண்ண மாட்டேன்றான். ஸோ இது எல்லாம் சேர்ந்து மக்கள் ஒரு பயங்கர வெறுப்புல இருக்கிறது உண்மை. ஆனா அதே நேரத்துல இதை அப்படியே தாண்டி கொடுத்துருவாங்களா? இப்ப இவங்களை தான் இது எல்லாத்தையும் மீறி அவங்களுக்கு இன்னொன்னு முன்னாடி நிக்குது, அதுதான் இந்து மதம். என்ன நடந்தாலும் நம்ம ஊர்ல இருக்கிறாங்க இல்ல, என்ன நடந்தாலும் நம்ம சாதியை விட்டு கொடுத்துடக்கூடாதுடா, அதே மாதிரி என்ன நடந்தாலும் நம்ம மதத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது. அந்த ஊர்ல இருக்கிறாங்க, நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரியே தான் அவங்கள. ஏதோ அவங்க வந்து மோசமா இருக்கிறாங்க, கீழே இருக்கிறாங்க, நாமெல்லாம் வளர்ந்துட்டோம் அப்படின்னு தப்பாலாம் நினைச்சிடாதீங்க. அதெல்லாம் நான் அவங்களும் நம்மளுக்கு பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு இல்லாம கஷ்டப்படுறாங்க, நாம இருந்து கஷ்டப்படுறோம், அவ்வளவுதான். அவங்களுக்கு திருந்துறதுக்கு வழி கிடையாது, நமக்கு வழி இருந்து நம்ம திருந்த மாட்டேன்றோம். ரெண்டு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இப்போ இதெல்லாம் சேர்ந்துதான் இப்போ இடையில பிகே வேற. இந்த பிகே என்ன பண்ண போறாப்புல, அவர் ஒரு நாற்பது முஸ்லீமை இறக்க போறாப்புல, தெளிவா சொல்லிட்டாப்புல, நாற்பது முஸ்லீம் நான் இறக்குறேன். இது மட்டும் இல்லாம ஓவைசி ஒரு அறுபத்தி ஏழு இடத்துல நான் போட்டி போறதுக்கு தயாரா இருக்கேன். மனுதாக்கள்லாம் முடிஞ்சிருச்சு, ஒன்னா இன்னையோட ரெண்டாம் கட்ட மனுதாக்களும் முடிஞ்சிருச்சு, வேட்பாளர்களையும் அறிவிச்சிருவாங்கன்னு வைங்களேன். இப்ப எல்லா ஓட்டும் அங்க போறப்போ இது என்னன்னா, இப்போ அந்த நாலு முனை போட்டின்னு சொன்ன பார்த்தா, நாலு முனை போட்டி மூணும் ஒரே சட்டியில அடிச்சுக்குது. அதாவது ஒரு குண்டாஞ்சோ ரெண்டு குண்டாஞ்சோறு இருக்குன்னு வைங்களேன், அந்த ரெண்டு குண்டாஞ்சோறுல ஒரு குண்டாஞ்சோறை பாசாக்கா நல்லா உட்காந்து பக்குவமா சமைச்சு கிண்டி சாப்பிடுது. ஆனா இந்த மூணு பேரும் சேர்ந்து இன்னொரு குண்டாவில ஆள் ஆளுக்கு மாத்தி கையை விட்டுக்கிறாங்க, கிடைக்கிறத அள்ளிக்கோன்னு சொல்லிட்டு. இப்ப அதுல எது எது யாருக்கு அதிகம் கிடைக்கும், யாருக்கு அதிகம் கிடைச்சாலும் அவனுக்கு கிடைக்கிற அளவுக்கு இவனுக்கு கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. என்ன நடந்தாலும் யாதவை விட்டு, அவர் யாதவ லாலு பிரசாத் யாதவை இவங்க விட்டு கொடுக்க மாட்டானுங்க. ஆனா பேலன்ஸ் இருக்கிற அந்த இஸ்லாமிய ஓட்டு அது சதறும், எங்க கடந்து ஓட உண்டியல உடைச்ச மாதிரி எந்த பக்கம் சதறும்னே தெரியாது. அது மாடு அவன் அவனுக்கு கிடைக்கிற வரைக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி தான் இந்த கண இதுல இந்த கூட்டணிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் வேற. ஏன்னா எப்படி இந்த சைடு இவங்க வந்து இவரை முதல்வர் வேட்பாளராக ஒத்துக்க மாட்டேன்றாங்களோ, அதே மாதிரி அந்த சைடு அவரை முதல்வர் வேட்பாளராக இவங்க இன்னும் ஒத்துக்கல.
காங்கிரஸ் சைட்லேருந்து தேஜஸ்வி தான்ப்பா அப்படின்னு சொல்லி யாரும் இன்னும் வெளிப்படையா தைரியமா சொல்ல முடியாம இருக்கிற இது எல்லாம் சேர்ந்து பயங்கரம் எலெக்ஷனே ஒரு மாதிரியாக தான் இப்போ நடக்க போகுது. அதான் என்ன அப்படின்னா, முதல் முறையா ரெண்டு கட்சிகளுமே யாரு தங்களுடைய முதல்வர் வேட்பாளர், இவர்தான் எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்காமலே உள்ளுக்குள்ள போட்டியை போட்டு போறாங்க. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, யாதவ் இவங்களை ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரங்க இது வரைக்கும் நல்லா ஜெயிச்சுட்டு நம்பிக்கையா அந்த இவன் என்ன ஜெயிப்பான்னு தெரியும். ஒண்ணும் இல்லை, ஏழு முறை ஒருத்தர் எம்எல்ஏவா இருக்காப்புல நந்தகுமார்னு சொல்லிட்டு அந்த மனுஷனை விடமாட்டேன்ட்டாங்க. வேண்டாம் சார் நான் ஜெயிப்பேன், நீ ஜெயிச்சா எனக்கு என்ன ஜெயிக்கிற, வேண்டாம்யா, ஓ ஆள் எனக்கு ஏன் ஆள் ஓட்டு போட்டு நீ ஜெயிக்கிறதுக்கு நான் அதுக்கு ஒன்னே ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு நான் ஏன் ஆளே நிப்பாட்டிக்குவேன்னு அவங்க எல்லாத்துக்கும் கரெக்டு தானே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போகுது. அதில் இப்போ இன்னும் நிறையா வாக்குறுதியெல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப பயங்கரம். இப்போ ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஒரு வாக்குறுதி தேஜஸ்வி யாதவ் கொடுத்த வாக்குறுதி என்ன சொல்லியிருக்க அப்படின்னா, நம்ம அந்த சுய உதவிக்குழு இருக்குல்ல நம்ம ஊரில், அதே மாதிரி அங்கே ஜீவிதா விதின்னு நினைக்கிறேன், ஜீகிதா விதி, ம் அந்த மாதிரி அந்த சுய அந்த மகளிர் சுய உதவிக்குள்ள வேலை செய்கிற அத்தனை பேருக்கும், அதாவது குடும்பத்தில் ஒருத்தருக்கு மாசத்துல முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வர்ற மாதிரி உங்களுக்கெல்லாம் வேலை, அந்த வறுமையை போக்குறதுக்கு. இது எடுபடுமா எடுபடுமா எடுபடாதான்றது தெரியல. ஆனால் ஒரு வேளை எடுபட்டுச்சு, பிளானு பெருசு, பட் எந்த அளவுக்கு சக்ஸஸ் எல்லாம் பண்ண முடியும். இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. பீகாரை தூக்கி நிப்பாட்ட வேண்டிய ஒரு பெரிய கஷ்டமும் இருக்கு, சாதாரண விஷயம் இல்லை. இந்த பாகுபலி சிலையை தூக்குற மாதிரி தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை வந்து இப்போ இருக்கிற இந்த சர்க்கார் அதுலேயும் வந்து சென்ட்ரலில் bjp தான் இருக்குது. bjp யை சென்ட்ரலில் வச்சுக்கிட்டு ஸ்டேட்டை தூக்கி நிப்பாட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு தமிழ்நாட்டுக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் பீகார்னா அவங்க இன்னும் வச்சு செய்வாங்க. என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் வந்து மக்கள் இதுக்கெல்லாம் வந்து மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்களா, இல்லை இதுவே இருக்கட்டும், எங்களுக்கு இவர் ஆட்சியே ரொம்ப நல்ல ஆட்சியாக இருக்குது, எங்களுக்கு நிதிஷ் தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிக்க. ஆனால் நிதிஷ் தான் வேணும்னு அடம்பிடிக்கவே முடியாது. முதல்ல இதில் வந்து ஐக்கிய ஜனதா தளம் ஆட்சியில் இருக்குமான்றதே தெரியாது. ஏன்னா ஏற்கனவே நாற்பதை வச்சு தானே நம்ம மனுஷன் இத்தனை நாளாக வந்து ஓட்டிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் எப்படியோ ஓட்டி முடிச்சுட்டாப்புலப்பா, அதுவே பெரிய விஷயம். ஆனால் அதுக்கு இதுக்கப்புறம் இவர் வருவாரா? ஏன்னா பயங்கரமான கமெண்ட் எல்லாம், ஏ இவர் எப்பயோ போயிருக்க வேண்டிய போயிருக்க வேண்டியது அரசியலை விட்டு போயிருக்க வேண்டியதுக்கு இன்னமும் ஒட்டிக்கிட்டு அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்க மனுஷன். எங்களால் இவர் இந்த மனுஷனை வந்து ஏற்றுக்க தள்ளவும் முடியலை, வச்சுக்கவும் முடியலைன்ற ரேஞ்சில் தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பிகே நேரடியாகவே அடிச்சிட்டாப்புல. அவர் எப்பயோ மென்டலி ரிட்டையர் ஆயிட்டாருங்க. சும்மா அவர் பேசுறத பார்த்தா உங்களுக்கு தெரியாதா? காலையில பேசி இப்படி சாயங்காலம் அப்படியே ஆப்போசிட்டா பேசுவாரு. பூரா வியாதி மறதி வயசாயிருச்சு. அதனால கண்டிப்பா nitish kumar முதல்வரோட கேண்டிடேட் அந்த ப்ராடக்ட் கிடையாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஆனா இவங்க யாருக்காக இப்போ ஓட்டு போடா? நிதிஷுக்கா? நிதிஷ் இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு நானும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனா இப்ப முழுசா பாஜகவா மாறிட்டாருன்னு வைங்க, என்னைக்கு அவரு அந்த முஸ்லீம் வேட்பாளர்களை முழுசா அடிச்சு ஒடுக்கி கீழே சிங்கிள் டிஜிட்டு கொண்டாந்து விட்டாப்புலையோ அன்னைக்கே தெரிஞ்சுவோம். பட் இருந்தாலும் ஸ்டேட்டில் அவங்களோட ஆதரவு வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நிதிஷுக்கு இருக்குது. ஆனா பாஜகவுக்கு அது இல்லை. இதை பீகார் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களான்றது தெரியல, பார்ப்போம். இப்போ இன்னும் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தெரிஞ்சு போயிடும். ஆ நன்றி.